அதே மாதிரி அடுத்த ஹதீஸு சென்னையிலேருந்து மொய் மொயினுத்தீன் மொயினுத்தீன்கிறவர் கேட்குறாரு, தனியாக தொழுகையில் இருக்கும்போது யாராவது அழைக்கும் பட்சத்தில் தொழுகை முறித்துவிட்டு அழைத்தவரை அணுகலாமா? அழைத்தல் என்றால் தொலைபேசியில் நேரில் அழைப்பவருக்குன்னு பிராக்கெட்டில் போட்டுவிட்டார். அவசரத்துக்கு தொழுகையின் நடைமு தொழுகையை முறிக்கும் நடைமுறை என்ன? நம்ம தொழுதுட்டுருக்குறோம், அம்மா கூப்பிட்றாங்க, டேய் தம்பிங்க வாடாங்கிறாங்க. நீங்கள் தொழுதுட்டு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வேறு வேறு ஏதோ ரூமில் தொழுதுட்டுருப்பீங்க. அப்போ விட்டுட்டு ஓடணும் ஓடணுமா? தாயார் கூப்பிட்டாங்க, அண்ணன் கூப்பிட்டார், தம்பி கூப்பிட்டார், வாப்பா கூப்பிட்டாரு, ஏதோ ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க. இப்படி தொழுதுகிட்டு இருக்கும்போது யாராவது அழைத்தால் அதுக்கு வந்து அதை தொழுகையை முறிப்பதற்கு மார்க்கத்தில் ஏதாவது அனுமதி இருக்கான்னு கேட்டால் சில நேரங்களில் அனுமதி இருக்கிறது, பல நேரங்களில் அனுமதி இல்லை. பொதுவாக தடை என்ன தடை இருக்குன்னு கேட்டால் புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாறாவது ஹதீஸில் இருக்கிறது. என்ன இருக்குன்னா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு நாள் அப்துல்லா பின் மசூத் சொல்கிறாங்க, நான் ரசூல்லாவுக்கு போய் சலான் சொன்னேன். தொழுகையில் இருக்கும்போது என்ன செஞ்சேன், சலான் சொல்லுவேன். அவர் சொல்லும்போது இப்போ எருத்தாலையை அவங்க எனக்கு பதில் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் இப்னு மசூத் சொல்கிறாங்க, ரசூல்லா தொழுதுகிட்டு இருப்பாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்பாரு. ரசூல்லா தொழுகையில் இருக்கும்போது அலைக்கும் சலான்றுவாங்க. இப்படி துவக்கத்தில் ரசூல்லா சொல்லிக்கொண்டு வந்தார்கள். அப்போ ஃபலம்மா ரஜனா, பிறகு வெளியூர் போயிட்டு திரும்பி நாங்கள் வந்த பொழுது சல்லம் தலைஹி, நான் ரசூல்லாவுக்கு மறுபடியும் சலான் சொன்னேன். ஃபலம் எருத்தாலை, எனக்கு பதிலே சொல்லலை. சொல்லலைன்னு என்ன செய்கிறாங்கன்னா, தொழுது முடிக்கிற வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தொழுது முடிச்சோன்னு சொன்னாங்க, இன்ன ஃபி சலாத்தில் சுகுலா, தொழுகையில் வந்து முழு ஈடுபாடு வேண்டும், தொழுகையில் இருக்கும்போது சலாத்துக்கெலாம் பதில் சொல்ல முடியாது, நீ கூப்பிட்டாலாம் பேச முடியாது. அப்போ ஆரம்பத்தில் அப்படி இருந்திருக்குது. ஆரம்பத்தில் தொழுதுகிட்டே பேசலான் இருக்குது. பேசணுன்னா சலாம் சொல்கிறது, சலாம் அலைக்குன்னா வலைக்கும் சலாம் சொல்லி தொழுதுட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அதுக்கும் வந்து தடையாகி போச்சு, ஆச்சா தடுத்துட்டாங்க. அதே நேரத்தில் வந்து இன்னொரு வயசில் என்ன இருக்குன்னு கேட்டால், இது ஃபர்லான தொழுகைன்னு வைங்களேன், சுன்னத்தான தொழுகைன்னா முறிக்கலான்னு சில பேர் சொல்லுவாங்க. சுன்னத்தான தொழுகையாக இருந்தால் அதை முறிக்கலான்னு சில பேர் என்ன செய்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அது தவறு. ஏன்னு கேட்டால் புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி பதினேழாவது ஹதீஸில் வருது, நான் ரசூல்லாட்ட வந்தேன், வந்தவுடனே நான் அவங்களுக்கு சலான் சொன்னேன், அவங்க எனக்கு பதில் சொல்லலை. பதில் சொல்லணும்னு என்ன ஆச்சுன்னா, மனசில் என்னடா நம்மளோட கோபமாக இருக்காங்களோ, சலான் சொல்கிறோம் பதில் சொல்லாமல் இருக்காங்கன்னு மனசில் ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. சரி, ஏதோ பிறகு கொஞ்ச நேரம் சென்று மறுபடியும் சலான் சொன்னேன், மறுபடியும் வந்து எனக்கு பதில் சொல்லலை. மூணாவது தடவை சலான் சொன்னேன். சலான் சொன்ன பிறகு வலைக்கும் சலாம்ட்டாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, அதாவது ஒட்டகத்தில் போயிட்டுருக்குறாங்க, இவங்கள அவங்க போயிட்டுருக்குறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாரு. அப்போ ரசூல்லா பதிலே சொல்லலை. ரெண்டாவது அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாரு, பதில் சொல்லலை. மூணாவது சொன்னோன்னு என்ன செய்கிறாருன்னா ரசூல்லா வலைக்கும் சலாம்ங்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க விளக்குறாங்க, நான் வந்து இந்த ஒட்டகத்தில் தொழுதுகிட்டு இருந்தேன். உங்கள் வாகனத்தில் தொழுலாம்னு இருக்குல்ல, வாகனத்தில் வந்து நான் தொழுது கொண்டே இருந்துச்சேன் போய்கிட்டு இருந்தேன். நீ சலான்னு சொன்னேன். அது எதை கிபிலா அல்லாத திசையில் தொழுகிறாங்க. அப்போ நஃபில் தொழுகுன்னு அர்த்தம். கடமையான தொழுகைன்னா இறங்கி கிபிலா பக்கம் தான் தொழுவணும். முத்தபஜ்ஜிகன் இல்லா கைரில் கிபிலா, கிபிலா அல்லாத திசையில் ரசூல்லா தொழுதுகிட்டு இருந்தாங்க, வாகனத்தில் தொழுகிறாங்க. அப்போ இது சுன்னத்தான நஃபிலான ஏதோ ஒரு தொழுகை, ஃபர்லு இல்லானா ஃபர்லு தொழுகைக்கு என்ன செஞ்சாகணும்? வாகனத்தில் போனால் இந்த பக்கம் இந்த பக்கம் கிபிலானா இந்த பக்கம் இறங்கி இப்படி திரும்பி நின்று தொழுதுட்டு நம்ம ஏறி போகணும். சுன்னத்தான தொழுகைன்னா கிபிலாவுக்கு ஆப்போசிட் சைடில் தொழுவலாம், அதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ அந்த மாதிரி ரசூல்லா தொழுதுட்டு இருக்காங்க. இவர் தொழுகிறா தெரியல, பிரயாணம் தானே அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாரு. ரசூல்லா பேசாமல் இருக்கிறாங்க. வா வாகனத்தில் உட்காந்து தொழுகையெல்லாம் முடித்த பிறகு நான் என்ன செஞ்சேன்னா தொழுதுகிட்டு இருந்தப்போ அதான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் அவங்க வாகனத்தில் கிபிலா அல்லாத திசையில் சென்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னு ஆயிரத்தி இரநூத்தி பதினேழில் வருது. சுன்னத்தான தொழுகையாக இருந்தால் கூட முறிக்கக்கூடாது. கடமையான தொழுகைன்னா கண்டிப்பாக முறிக்கக்கூடாது. சுன்னத்தான தொழுகையை முறிக்கலாம் என்று சில பேர் சொல்வார்கள். சுன்னத்தான தொழுகையில் தான் ரசூல்லா என்ன செய்யலை, பதில் சொல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், யாருக்கு ஆபத்து, அந்த மாதிரி விஷயம் இருந்தால் ஃபர்லாக இருந்தாலும் சரி சுன்னத்தாக இருந்தாலும் சரி முறிச்சி ஆகணும், முறிச்சிடணும். ஏன்னாட்டா ரசூல்லா சொல்கிறாங்க, ஐந்து விஷயங்கள் இருக்கிறது. ஐந்து வெறி நாய் வெறி நாய்களையும் எலிகளையும் தேளையும் பருந்தையும் காகத்தையும் பா பாம்பையும் கொல்லும்படி ரசூல்லா கட்டளையிட்டார்கள். ஒஃபி சலாத்தி ஐலன், தொழுதுகிட்டு இருக்கும்போதும் தொழுதுகிட்டு இருக்கும்போது இப்படி நாயை குறைச்சிக்கிட்டு கிட்ட வருது. நம்ம தொழுகையில் இருக்கணும்னு நிற்கக்கூடாது. க க வெறி நாய் கடிச்சிட்டு என்ன செய்கிறது? உடனே அடிச்சு என்ன செய்யணும்? விரட்டி விட்டுறணும். தேள் வந்துக்கிட்டு இருக்குது, தேள் வந்து அது வாட்டும் நம்ம தொழுகையில் இருக்கிறோம். அப்போ இந்த அந்த தொழுகையில் கூட இதையெல்லாம் செய்யலாங்கிறாங்க. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு. தொழுகையில் கூட என்ன செய்யலாம், இந்த மாதிரி தேள் பாம்பு இதெல்லாம் வந்தால் செய்யலாம்னு இருக்குது. அப்போ இதில் என்ன ஒரு பொதுவான அம்சம் இருக்குன்னு கேட்டால், பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். பாதிப்பு ஏற்படுத்துகிற விஷயத்தை கண்டால் நம்ம என்ன செய்யலாம்? தொழுகையை முறிச்சிடலாம். நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், மொட்டை மாடியில் தொழுவுறீங்க, ஓரத்தில் குழந்தை ஏறி வந்து படியில் ஏறி செவத்தில் ஏறிச்சு விழுந்துரும்னு தெரியுது, பார்த்துடணும். தொழுகை முடிச்சுட்டு தூக்கணும்ல. நான் தொழுகையில் இருக்கேன், விழுந்தா விழுந்துட்டு போனால் செத்து போயிருமே. அப்போ அந்த மாதிரி எத்தனையோ துன்பங்கள் வரும். அதில் தொழுதுட்டு இருக்கீங்க, கேஸ் வாடை வருது, அடுப்பங்கரில் கேஸ் வாடை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கேஸ் வாடை வந்தால் என்ன செய்யுது? இப்போ கேஸு லீக் ஆகுது, கொஞ்ச நேரம் சொன்னால் ஃபயர் ஆகி போயிடும், ஆபத்தாக போயிடும்னு தொழுகை முடிச்சுட்டு போய் என்ன செய்யணும்? அந்த அடுப்பை சரி பண்ணணும். எத்தனை ஆபத்துகள் இருக்குல்ல, பல விதமான ஆபத்துகள் இருக்கிறது. ஆபத்தான விஷயங்கள் இருக்கும் என்று சொன்னால் அது ஃபர்லாக இருந்தாலும் சும்மா என்ன அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்கல அதுக்கெல்லாம் போகக்கூடாது. டேய் தம்பிங்க வாடான்னா போகக்கூடாது. எதுக்கு போகணும்? தீ பிடிச்சிருச்சுன்னு கத்துறாங்க, அம்மா கத்துறாங்க, அப்படியே தேள் கடிச்சுதான் கத்துறாங்கன்னு ஓடத்தான் வேணும். எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு பார்க்கணும். அம்மா கத்துறாங்க, எது கத்துறாங்க? அடே என்னை பாம்பு கொட்டிருச்சுன்னான்னு கத்துறாங்க. அப்போ ஆஸ்பத்திரிக்கிட்டு போகணும்ல, உடனே விஷ விஷத்தை ஏறிடுமே இல்லாட்டி அப்போ நீங்கள் முடிச்சிட வேண்டியதுதான். சும்மா சாதாரண ஒரு அழைப்பா அல்லது பாரதூரமான அழைப்பா? பாரதூரமான அழைப்பாக இருந்தால் இந்த தொழுகை முறி முறிச்சிடலாம், இல்லை முறிச்சிடணும். முறிச்சிட்டு போய் அவங்கள காப்பாற்றணும். எத்தனை துன்பங்கள் வரும், அப்படி உள்ள விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து அப்படி இல்லாத சாதாரண அழைப்பாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டால், உங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது, தொழுகையை சுருக்கமாக்கிக்கிறலாம். பெருசாக தொழுன்னு நினச்சிக்கிட்டு போவீங்க, பாப்பா கூப்பிட்றாரு பாப்பா கூப்பிட்றாரு நம்ம நின்றுட்டு நல்லா இருக்காதுன்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் தொழு நினச்ச தொழுகை ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சுட்டு என்ன செய்யலாம், வேகமாக போயிடலாம். ஏன்னு கேட்டால் ரசூலா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நான் வந்து நீண்ட நேரம் தொழுன்னு வந்து நிற்பேன், குழந்தையோட அழுகை சத்தம் கேட்கும், உடனே தொழுகை சுருக்கமாக்கிடுவேன். இதனால் பெண்களும் தொழ வருவாங்க, குழந்தைகளை தூக்கிட்டு வருவாங்க. அந்த குழந்தை அழுதுச்சுன்னு சொன்னால் அந்த தாயுடைய மனசு வேதனைப்படும். அதுக்காக நான் என்ன செய்வேன்னு கேட்டால், நான் வந்து தொழுகையை சுருக்கமாக முடிச்சிருவேன். அப்போ சுருக்கமாக முடித்தல் என்ற ஒரு உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது. அது மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா ஷார்ட்டாக முடிச்சுக்கிடலாம். அந்த மாதிரி உள்ள விஷயம். அதே ஜமாத்தில் தொழுதுகிட்டு இருக்கிறோம், ஜமாத்தை முறிக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஜமாத்தில் முறிக்கிறோம், பெருசாக நீட்டிகிட்டு இருக்கார், நம்ம அவசரமாக டிக்கெட் போட்டு உட்காந்துருக்குறோம். ஒன்றரை மணிக்கு ட்ரெயின், இவர் லோகருக்கு போனோம், இவர் ப பக்கரா சூறா பெருசாக தொழுகிட்டே இருக்கார். இப்போ நம்ம முடிச்சுட்டு போய் தொழுகை சேர முடியாதா? இமாமத்திலேருந்து கட் பண்ணி தனித்து தொழுதுட்டு போகலாம், தொழுகை முறிக்கக்கூடாது. இவரிட நம்ம விலகிக்கிட்டேன்னு சொல்லி தனித்து நீங்கள் என்ன செய்யலாம், வேக வேகமாக முடிச்சுட்டு போகணும். அப்படி ஒருத்தர் செஞ்சாருங்கிறது புகாரில் வந்து எழுநூற்றி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. முஆத் இப்னு ஜபல் தொழுவிச்சிட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க, ஒருத்தர் வருவார், நீ பக்கரா சூறா ஓத ஆரம்பிச்சிருவார். ஆகா இது சரிப்பட்டு வராருன்னு அவர் தனியாக தொழுதுட்டு போயிடுவார். ரசூல்லா அவரை கண்டிக்கல, இவரை தான் கண்டிப்பாங்க, ஏன் இவ்வளோ பெருசு ஓதுனாண்டு. அதனால் வந்து தொழுகையை வந்து முறிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஜமாத்தை முறிக்கலாம். எப்போ முறிக்கலாம்? நமக்கு அது ஒரு ஒரு நமக்கு ஒரு அவசிய தேவை இருக்குது, இவர் ரொம்ப நீட்டுறாரு, அவ்வளோ நேரம் நம்ம நிற்க முடியாது அப்படி நம்ம நினைச்சோம் என்று சொன்னால், அல்லது யூரின் பயங்கரமாக முட்டிக்கிட்டு வருது, நம்ம நின்றுட்டோம், இவர் ரக்காத்து முடிக்கிறதுக்குள்ளே வேட்டியில் மூத்திரம் வந்துடும்னு இருக்குது, அப்போ என்ன செய்யணும், வேக வேகமாக தொழுதுட்டு போயிட வேண்டியது தானே. அந்த மாதிரியான விஷயத்தில் தொழுகையை முறிக்கலை, நம்ம இமாமுடைய தொடர்பை முறித்து கொண்டு தனித்து தொழுகிறது, அந்த மாதிரி ஒரு அனுமதி நமக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மீது நிறைய கேள்விகள் இருக்குது.